திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியதை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் கிறிஸ்துவுக்கு ஒப்பித்தது இவர் தம்முடைய தூதன் அனுப்பி தம்முடைய உளியக்காரனாய் யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் கிறிஸ்துவை பற்றிய சாட்சி குறித்தும் தான் கண்ட யாவத்தை சாட்சியாக அறிவித்திருக்கிற இந்த தீர்க்கதர்சன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவளும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவளும் பாக்கியவன்கள் கால சமீபமாக இருக்கிறது யோவான் ஆசிரியர்களை ஏழு சவியலுக்கும் எழுதுகிறதாவது இருக்கிறவரும் இருந்தவரும் மறுகிறவரும் ஆனவராலும் அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருக்கிற ஏழு ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியை வருத்தோர்ந்து முதற் பிரந்த வரும் ராஜாக்களுக்கு அதிபதியமாகி இயேசு கிரிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக நம்மிடத்தில் அன்புக்கு வந்து தமது ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களார நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசலமாக்கி அவருக்கு மகிமையும் வல்லமை என்றைக்கு உண்டாயிருப்பதாக ஆமேன் இதோ மேங்குடனே வருகிறார் கண்கள் யாவும் அவரை காணும் அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள் பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்பார்கள் அப்படியாகும் ஆமேன் இருக்கிறவரும் இருந்தவர் வருகிறவருமாகிய சர்வ வல்லமில்ல கத்தனான் அல்பா உமேகாவும் ஆதி இருக்கிற என்று திருமணம் பெற்றுகிறார் உங்கள் சகோதரம் ஏசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரத்துக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கு உங்களுடன் பங்களனும் ஆகிய யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தம் ஏசு கிறிஸ்தை பற்றிய சாட்சி நிமித்தமும் தீவில் இருந்தேன் கத்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் அப்பொழுது எனக்கு பின்னால் எக்கால சத்தம் வந்த பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன் அது நான் அல்பா உமேகாவும் முந்தனவரும் இருக்கிறேன் நீ காண்கிற ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசை அளிக்கிற பேசு செம பர்கியா சர்தை பிளதல் பில் என்ன பட்டணங்களில் ஏழு சபைகளுக்கு அனுப்பி என்று விளம்பினது அப்பொழுது என்னிடையே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன் திரும்பின போது ஏழு பொன் குத்துவிளக்களையும் அந்த குத்துவிளக்குகளும் மத்தியில் நிலையங்கி தருத்து மாறுபருகே பொற்கட்சை கட்டின மனுஷகுமான கொப்பானவரை கண்டேன் அவருடைய சிறுச மயரம் என் பஞ்சை போலமும் உறைந்த மழையை போலும் மென்மையாக இருந்தது அவருடைய கண்கள் அக்னி ஜோலி போல் இருந்தது அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் கலந்து பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது அவருடைய சத்தம் பெருவலத்து இறைச்சலை போல் இருந்தது தமது வலது கரத்தில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார் அவருடைய முகம் வல்லமையை பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன் அப்பொழுது அவர் தம்முடைய வலதுகரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி பயப்படாதே நான் முந்தனவரும் பிந்தனவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் மறித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் ஆமே நான் மரணத்துக்கும் பதாளத்துக்கும் அறிய திறவுகோள்களை இருக்கிறேன் நீ கண்ட வேலை இருக்கிறவையில் நீ வேலுக்கு பின்பு சம்பவிப்பைகளையும் எழுது என் வலதுகரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்து விளக்களின் ரகசியத்தையும் எழுது அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளும் தூதரலாம் நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம்